வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Sivin ஃபுட்டில் கேரட் அவரைக்காய் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கொஞ்சமாக கேரட், கொஞ்சம் அவரைக்காய் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா, பெப்பர், மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுமே 2 டீஸ்பூன் ஆயில் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஆயில் நல்லா சூடானதுமே கொஞ்சம் கடுகு உள்ளே சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூட வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அது கூட தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா அது கூட உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு அது கூட கரம் மசாலா, பெப்பர் தூள், மஞ்சத்தூளை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை அதை கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா அது கூட கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு கேரட்டை துருவி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். வேகிறக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா அது கூட ஒரு கரண்டி சாதம் சேர்த்து கிளறிக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுட்டு டிஃபன் பாக்ஸை பேக் பண்ணிக்கலாம். அவரைக்காய் கேரட் சாதம் ரெடி. வாங்க பேக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.